தற்பொழுது தபால் மூலம் அளிக்கப்பட்ட வாக்குகள் எண்ணப்பட்டு அதன் உத்தியோகபூர்வமான முடிவுகள் வெளியாகிக் கொண்டிருக்கிறது அந்த வகையில் ஏழு மாவட்டங்களின் உத்தியோகபூர்வமான முடிவுகள் எமக்கு பெற்றிருக்கின்றன அதன் அடிப்படையில் தலைநகரான கொழும்பை அனுரகுமார திசநாயக்க அவர்கள் கைப்பற்றியிருக்கின்றார் கொழும்பில் அவர் முதலாம் இடத்தினை பெற்றிருக்கின்றார் கிட்டத்தட்ட அனுரகுமார திசநாயக்க தான் அடுத்த ஜனாதிபதி என்ற முடிவுக்கு அனைவருமே வந்துவிட்டார்கள் அந்த அளவுக்கு தபால் மூலம் அளிக்கப்பட்ட வாக்குகளின் முடிவுகளில் பார்க்கின்ற போது அவ்வளவு அதிகமான வாக்குகளை அவர் பெற்றிருக்கின்றார்

கொழும்பு ஒரு காலத்தில் ரணில் விக்ரமசிங்க பின்னர் சஜித் பிரேமதாச ஆகியோரின் கோட்டையாக இருந்தது ஆனால் இன்று அனுரவின் கோட்டையாக கொழும்பு மாறி மாறியிருக்கிறது கொழும்பு மக்கள் அனுரவகுமார் திசநாயக்கவுக்கு அதிகளவான வாக்குகளை செலுத்தி இருக்கிறார்கள் அதாவது தபால் மூல வாக்குகளின் எண்ணிக்கையை பார்க்கின்ற போது மக்களும் வாக்கு செலுத்தியிருப்பார்கள் என்கின்ற முடிவுக்கு ஓரளவுக்கு வரக்கூடிய வகையில் இருக்கிறது அளவுக்கு அதிகமாக அனந்தகுமார் சிசநாயக்காருக்கு தவால் மூல வாக்கு கொழும்பிலே கிடைத்திருக்கின்றன இவ்வாறு கொழும்பு உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் கிடைத்த வாக்குகளின் எண்ணிக்கை தொடர்பாக தொடர்ந்து பார்க்கலாம் அந்த வகையில் ஏற்கனவே ரத்னபுரி மாவட்டம் தொடர்பாக பார்த்தோம் மீண்டும் ஒரு முறை ஏழு மாவட்டங்களையும் பார்ப்போம் ரத்த்னபுரி மாவட்டத்தில் அனுரகுமார் சித்தநாயக் அவர்கள் பத்தொன்பதாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருந்தார் ரணில் விக்ரமசிங் அவர்கள் ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒரு வாக்குகளை பெற்றிருந்தார் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நாலாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருந்தார் அதனை அடுத்து புலனர்வ மாவட்டத்தின் நிலவரத்தை பார்க்கலாம் அதன் அடிப்படையில் அனுரகுமாரிசநாயக் அவர்கள் பதினோராயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார் சஜித் பிரேமராஜ் அவர்கள் நாலாயிரத்தி நூத்தி அறுபது வாக்குகளை பெற்றிருக்கின்றார் ரணில் விக்ரமசிங் அவர்கள் இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார் அதனைத் தொடர்ந்து வடக்கு கிழக்கு தாயக பகுதியில் ஒரு மாவட்டமாக இருக்கின்ற திருவோணமலை நிலவரத்தை பார்க்கலாம் அந்த வகையில் திருவோணமலையில் அனுர் அவர்கள் ஐயாயிரத்தி நானூற்றி எண்பது வாக்குகளை பெற்றிருக்கின்றார் சஜித் நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கின்றார் ரணில் மூவாயிரத்தி அறுநூற்றி முப்பது வாக்குகளை பெற்றிருக்கின்றார் பம்பாந்தோட்ட மாவட்டத்தின் வாக்கு நிலவரத்தை பார்க்கலாம் அந்த வகையில் அனுரகுமார் திசநாயக் அவர்கள் பதினாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்றிருந்தார் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் மூவாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கிறார் ரணில் விக்ரமசிங் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இரண்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார் அதனை தாண்டி அதனை தாண்டி மனதாகல மாவட்டத்தின் தவால் மூல வாக்குகளின் எண்ணிக்கை நிலவரத்தை பார்க்கலாம் அந்த வகையில் அனுர் அவர்கள் பதினாலாயிரத்தி ஐம்பது வாக்குகளை பெற்றிருக்கின்றார் சஜித் ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருக்கின்றார் ரணில் மூவாயிரத்தி நானூற்றி ஒரு வாக்குகளை பெற்றிருக்கின்றார் அதனைத் வந்து காளி மாவட்டம் தொடர்பான நிலவரமும்படியாக இருக்கிறது அதன் அடிப்படையில் காலி மாவட்டத்தில் அனுரகுமார் திசநாயக்க அவர்கள் இருபத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகளை பெற்றிருக்கிறார் ரணில் விக்ரமசிங் அவர்கள் ஏழாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருக்கிறார் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஐயாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார் கொழும்பு மாவட்டம் இது தொடர்பாகத்தான் நாங்கள் பார்த்தாங்க கொழும்பிலே அதிபரிய வாக்குகளை கொழும்பிலே அதி கூடிய வாக்குகளை அனுரகுமார் சிசா நாயக் அவர்கள் பெற்றிருக்கின்றார் அதாவது நிறைவு வருகின்றது சஜித் அனுரில் என்று அந்த வகையில் அனுர பல இடங்களில் வெற்றி வாய்ப்பை பெற்றிருக்கிறார் போட்டியில் அனுர முதலாவது இருந்தார் சஜித் இரண்டாவது மூன்றாவது அனுர முதலாக வருகின்றார் இரண்டாவது மூன்றாவது வருகின்றார் என்று மாறி மாறி பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் மற்றவர்களை இந்த கணக்கிலே எடுக்கவில்லை அதன் அடிப்படையில் கொழும்பு என்பது முக்கியமான ஒரு மாவட்டமாக இருக்கிறது அதன் அடிப்படையில் கொழும்பில் கிடைத்த தபால் மூல வாக்குகளின் எண்ணிக்கையை தொடர்ந்து பார்க்கலாம் இந்த நிலையில் இருபது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு வாக்குகள் கொழும்பிலே பதிவாகியிருக்கிறது டாயன் விக்ரமசிங்கவிற்கு ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து வாக்குகள் பதிவாகி இருக்கிறது சஜித் பிரேமதாசவிற்கு நாலாயிரத்தி எண்பது வாக்குகள் பதிவாகியிருக்கிறது இதற்கு மேலதிகமாக ஒரு தகவலை கூற வேண்டும் நாமல் ராஜபக்சவிற்கு ஐநூத்தி அறுபத்தி ஒரு வாக்குகள் தான் கொழும்பிலே பதிவாகி இருக்கிறது இதுதான் தற்போது வெளியான உத்தியோகபூர்வமான தபால் மூல வாக்குகளின் முடிவாக இருக்கிறது தொடர்ந்து தியூப்த மூல இணைந்திருந்த தேர்தல் தொடர்பான பல செய்திகளை உடனுக்குடன் வாங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம் மீண்டும் காணொலி சந்திக்கின்றேன் நான் நடராஜாஜே